Welcome friends, Pandian stores இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். மூர்த்தி பிரசாந்த்ட்ட அந்த மனுஷன் உன்னை மலை மாதிரி நம்பியிருந்தாரு, அவரை போய் கொல்ல பார்த்தேடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. சொல்றதை கேளுங்க அப்படின்னு பிரசாந்த் சொல்லிட்டு இருக்கிறாரு. முல்லையோட அப்பா சொல்றாரு, மல்லி உன்னை தன்னோட சொந்த மகை மாதிரி எவ்வளவு பாசமா வளர்த்தா அவளுக்கு காமிக்கிற நன்றி விசுவாசமா இது அப்படின்னு திட்டுறாரு. ஐஸ்வர்யா சொல்றாங்க, நம்மகிட்ட இருக்கிற ஆதாரத்தை காமிச்சு இவனை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீனா சொல்றாங்க, என்னோட அப்பா இவனை எவ்வளவு நம்பினாரு தெரியுமா, ஜீவாவுக்கும் அவருக்கும் சண்டை வரத்துக்கு காரணமே இவன் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஜீவாவும் என்னோட குழந்தனும் ஜெயில இருக்கிறாங்க, எல்லாரும் கஷ்டப்படுறதுக்கு காரணமே இவன் தான், இவனை நான் தான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மூர்த்தி கண்ணன்ட்ட போலீஸ்க்கு போன் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. கண்ணன் போன் பண்றதுக்கு முன்னாடியே பிரசாந்த் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறாரு. மூர்த்தி சொல்றாரு, ஓடி போனவன் கண்டிப்பா சிக்குவான், சும்மாலாம் விட்டுற முடியாது அவனை அப்படின்னு சொல்றாரு. மீனா சொல்றாங்க, நம்ம உடனே போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த ஆதாரத்தை காமிக்கணுமாமா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே கிளம்பி இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போலீஸ்ட போய் இப்போ அவங்க எடுத்த வீடியோ ஆதாரத்தை போட்டு காமிக்கிறாங்க. இப்ப புரியுதா சார், என்னோட தம்பிக மேல எந்த தப்பும் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு மூர்த்தி. இந்த வீடியோ எப்படி உங்க கைக்கு வந்துச்சு, ஏதோ பிளான் பண்ணி எடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேக்குறாங்க போலீஸ்காரங்க. கண்ணன் சொல்றாரு, என்னோட ஒய்ஃப் தான் சார் அந்த வீடியோ எடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி எடுத்தீங்க அப்படின்னு போலீஸ்காரர் கேக்குறாரு. மீனா சொல்றாங்க, எங்க அப்பாவை பாக்குறதுக்கு நான் ஹாஸ்பிட்டல் போனப்ப பிரசாந்த் என்னோட அப்பாவை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தான் சார் அப்படின்னு சொல்றாங்க. என்னை பார்த்ததும் ஏதோ காரணம் சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான் சார் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நான் வீட்டுல சொன்னேன் சார் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடுக்கிற எண்ணமே எங்களுக்கு வந்துச்சு சார் அப்படின்னு மூர்த்தி சொல்றாரு. போலீஸ்காரர் பிரசாந்துக்கு மீனா அப்பாவை கொலை பண்றதுக்கு என்ன மோட்டிவ் இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. மீனா சொல்றாங்க, பிரசாந்த் ரொம்ப நாளா என்னோட அப்பாவை ஏமாத்திட்டு இருக்கான் சார் அப்படின்னு சொல்றாங்க. எங்க அப்பாவோட சொத்தெல்லாம் அவன் சுருட்டிக்கிட்டான், அது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும் போல, அதனாலதான் அவரை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணனா அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஜீவாவும் கதிரும் எந்த தப்பும் பண்ணல சார் அப்படின்னு சொல்றாங்க. மூர்த்தி கேக்குறாரு, இப்ப இந்த ஆதாரம் தான் கிடைச்சிருச்சுல சார், என்னோட தம்பிகளை ரிலீஸ் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேக்குறாரு. போலீஸ்காரர் சொல்றாரு, கோர்ட் எங்களை ரிமாண்ட் பண்ண சொல்லிச்சு, அதனால நாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த எவிடன்ஸை நீங்க கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்க, அவங்க கண்டிப்பா ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. பிரசாந்த்னால எங்க அப்பா உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு சார் அப்படின்னு மீனா சொல்றாங்க. பிரசாந்த் உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருங்க சார், அவன் வெளியிலேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க மீனா. தப்பு பண்ணவனுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும், நீங்க பயப்படாம போங்க அப்படின்னு போலீஸ்காரர் சொல்றாரு. அடுத்ததா ஜீவா கதிர் ரெண்டு பேருமே கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. மீனா ஜீவாவை பார்த்த உடனே அழ ஆரம்பிச்சிட்றாங்க. அப்பாவை பிரசாந்த் தான் கொலை பண்ண வந்தான்னு அவன் ஒத்துக்கிட்டான், அதுக்கான ஆதாரத்தை நாங்க கோர்ட்ல சப்மிட் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க மீனா. இங்க இருந்து திரும்பி போறப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்னாதான் போவோம் அப்படின்னு மூர்த்தி சொல்லிட்டு இருக்கிறாரு. கோர்ட்ல இப்போ கேஸ் விசாரணைக்கு வருது. ஜட்ஜிட்ட இப்போ மீனாவோட வக்கீல் அந்த ஆதாரத்தை சப்மிட் பண்றாரு. பிரசாந்தை கைது பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு ஜட்ஜு. போலீஸ்காரங்க சொல்றாங்க, நாங்க அவரை தேடிட்டு இருக்கிறோம், இன்னும் ரிமாண்ட் பண்ணல சார் அப்படின்னு சொல்றாங்க. ஜனார்த்தனன் எதுவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரா அப்படின்னு ஜட்ஜ் கேக்குறாரு. அவர் அந்த நிலைமையில இல்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு வக்கீல். இந்த ஒரு வீடியோ ஆதாரத்தை மட்டும் வச்சு ஜீவாவையும் கதிரையும் ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு ஜட்ஜு. ஜனார்த்தனன் வாக்குமூலம் கொடுக்கணும், இல்ல அப்படின்னா பிரசாந்தை கைது பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு.
மீனா வக்கீல்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஜீவாவையும் கதிரையும் ரிலீஸ் பண்றதுக்கு நாங்க என்னதான் சார் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு உங்க அப்பா தான் வாக்குமூலம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு வக்கீல். இல்ல பிரசாந்தை எப்படியாவது தேடி பிடிச்சு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த டைம்ல ஜீவா கதிர் ரெண்டு பேருமே வெளியில வராங்க. ஜீவாவை பார்த்த உடனே மீனா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி அழுதுட்டே இருக்காத மீனா, கையில நல்லா பாத்துக்கோ, அத்தையும் நல்லா பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு ஜீவா. மூர்த்தி ஜீவா கதிர் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்றாரு, உங்க ரெண்டு பேரையும் வெளியில கொண்டு வர்றதுக்கு நான் ஏதாவது கண்டிப்பா பண்ணுவேன், போராடியாவது வெளியில கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா பிரசாந்த் இப்போ மல்லியோட வீட்டுக்கு வராரு. நீ எப்படி பிரசாந்த் இங்க வந்த அப்படின்னு கேக்குறாங்க மல்லி. என்ன டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க சித்தி அப்படின்னு சொல்றாங்க பிரசாந்த். நேத்து கேட்டப்ப கூட 4 நாள் ஆகும்னு சொன்னியே அப்படின்னு கேக்குறாங்க மல்லி. சொன்னேன், ஆனா என்ன டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பிரசாந்த் சொல்றாரு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து அதுக்காக நீயே வந்துட்டியா, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருந்தா நான் வந்திருப்பேன்ல அப்படின்னு மல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னை தேடி யாராவது வந்தாங்களா அப்படின்னு பிரசாந்த் கேக்குறாரு. யாரும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மல்லி. ஃப்ரெண்ட் ஒருத்தன் என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தான், அதனாலதான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு பிரசாந்த். சாப்பிடறதுக்கு உனக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு மல்லி கேக்குறாங்க. இல்ல சித்தி, நான் உடனே கிளம்பணும், ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாரு பிரசாந்த். நீ ரெஸ்ட் எடு, உடம்பு சரியில்லாதப்ப என்ன வேலை பார்க்க போற அப்படின்னு கேக்குறாங்க மல்லி. நான் உடனே கிளம்பணும், முக்கியமான வேலை, என்னோட ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு பிரசாந்த். 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது சித்தி அப்படின்னு பிரசாந்த் சொல்றாரு. சாப்பிட்டாவது போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் டைம் இல்ல சித்தி அப்படின்னு கோவமா கத்துறாரு பிரசாந்த். ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பிரசாந்த் கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பிரசாந்த். ஸ்வேதா அப்பா எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேக்குறாங்க. மேனேஜர் கால் பண்ணினாரு, அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னு சொல்ல வராங்க மல்லி. ஒரு ஒரு கேள்வியா கேட்டுட்டே இருப்பீங்களா அப்படின்னு பிரசாந்த் கேக்குறாரு. நான் வெளியூருக்கு கிளம்பி போறேன், எப்ப வரேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாரு பிரசாந்த். யாராவது வந்து கேட்டா நான் வந்து இந்த மாதிரி பேக் பண்ணிட்டு போனேன்லாம் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு நிமிஷம் நில்லு பிரசாந்த் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மல்லி. அதுக்குள்ளேயே அங்க போலீஸ்காரங்க வந்துடுறாங்க. மல்லியை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு எஸ்கேப் ஆகுறதுக்காக பாக்குறாரு பிரசாந்த். போலீஸ்காரங்க பிரசாந்தை பிடிச்சிடுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.